ஆனால் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 18/6/2025 இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DL ஆறாவது குழுக்கள், அதாவது தனலட்சுமியுடைய ஆறாவது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதுவும் குறிப்பாக சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி நமக்கு வந்துச்சு. 27ங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. அதுலேயும் நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ட்ரையல் அது உங்களுக்கு ட்ரா நம்பர் என்னவோ அதான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஏன்னா ட்ரா நம்பர் நேற்று என்ன 472 இல்லையா? 472 பேஸை வச்சு நமக்கு 727ன்னு வந்துச்சு. 900, அதாவது அதே நம்பர் தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி 927ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக விஷயங்கள், நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் வந்து அதிகமாக பணம் போடலாமா, இல்லை நீங்கள் பணம் போடாமல் இன்றைக்கி தப்பிச்சுக்கலாமா, இல்லை உங்களுக்கு அலைச்சல் இருக்குமா, நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு போகிறீங்களா, அது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நீங்கள் நிறைய காசு போட்டு ஒரு முதலீடு போடுறீங்க அப்படின்னா அந்த முதலீடு சிறப்பாக இருக்குமா இருக்காதாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது தானே. அப்போ நீங்கள் வந்து சிம்ம ராசியில் இருக்கீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு கன்னி இது உங்களுக்கு மீன ராசியில் இருக்கீங்களா, மேச ராசியில் இருக்கீங்களா, இந்த மூணு ராசியில் இருந்தால் உங்களுக்கு ஏழரை சனி காலங்களாக இருக்குது. அந்த காலங்களில் நீங்கள் செய்யும் போது அது மிகப்பெரிய தோல்வியில் தான் போய் முடியும். அந்த காலங்களில் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஏழரை சனி காலங்களில் நீங்கள் ஒரு முதலீடு போடுறதோ ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ பண்ண முடியாது. ஏன்னா வாழ்க்கையை அன்றாட ஓட்டுறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏதாவது எங்கே இருந்தாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஏழரை சனி காலங்களில் வந்து ரொம்பவுமே பாதுகாப்பாக இருக்கணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுலேயும் அஷ்டம சனி காலங்கள்லாம் ரொம்பவுமே டேஞ்சர், அதையும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா சனி பகவானுடைய அதிதேவதை வந்து ஐயப்பன், அவரை நீங்கள் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து நுணுக்கமாக ஆராய்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அதாவது உங்களுக்கு திருமண தடை இருக்கா, அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம், அதே மாதிரி குழந்தைங்க படிக்கலையா, அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் அதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு DL உடைய ட்ரா. இப்போ இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க, 919, சரி 910ங்கிறது நமக்கு இன்றைக்கி என்னவாக இருந்துச்சு, ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 927ங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 932ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் வந்து 06ங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கி இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். அதில் போன வாரம் பார்த்தீங்கன்னா 715, அதாவது நம்ம இந்த மாதமே மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த மாதத்தில் ஆறாவது மாதத்தில் உள்ள ரெண்டு ரிசல்ட், அதாவது 715, 932, இந்த ரெண்டு ரிசல்ட்டை கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு இங்கே தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதுலேயும் பெண்டிங் நம்பர் எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். அதாவது A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 3. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 4, சி போர்டில் 6. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 6 3, பி போர்டில் வந்து உங்களுக்கு 6, சி போர்டில் 1. சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு இன்றைக்கி பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 24, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 32, பி போர்டில் வந்து உங்களுக்கு 1, சி போர்டில் 12. இது வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? உங்களுக்கு ரொம்ப சிம்பிளுங்க, 9 2 7. சரியா? 9 2 7. அப்போ இதுக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. நம்ம எப்போல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறோன்னா எப்போல்லாம் வருது. காரணம் என்னென்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர், இந்த நம்பருக்கு இந்த நம்பருங்கிறது எப்பயுமே ஒரு அப்படியே மாறாத மார்கழி மாதிரி அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் இந்த மாதிரிக்கான சாத்தியக்கூறுகள் நம்பர் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு டாலும் அதை நிரூபிச்சும் காமிக்கிறோம். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம் ஒன்று. ரெண்டாவது 6க்கு 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் இல்லையா? இப்போ ரெண்டு நம்பருக்குமான மேட்சுங்களா ஆறாம் நம்பரும் நமக்கு இங்கே அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ என்னென்ன போர்டு இருக்குது? ஏ போர்டு வந்து 15 நாளாக இருக்குது, பி போர்டில் 16 நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு 7 நாளாக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் எதில் பெண்டிங் நம்பரு? பிசி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. சாரி, ஏபி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது வந்து நமக்கு ஏ போர்டு, அதே மாதிரி சி போர்டு பெண்டிங் அஞ்சாம் நம்பர். சரி, அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு 2 நாளாக ஆச்சு வந்துட்டு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 28 நாளாக இருக்குது. சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு 2 நாளாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பர் ஒட்டுக்கு வச்சாங்க இல்லையா? ஒரே டைமில் வச்சாங்க, 727ன்னு வச்சாங்க இல்லையா 2 நாளைக்கு முன்னாடி. அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே இப்போ ரெண்டு ரெண்டு ட்ரா வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 2 நாள் ஆச்சு, பி போர்டில் சி போர்டில் 2 நாள் ஆச்சு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு 28 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. பட் நாளைக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கலாம் அப்படிங்கிற அந்த கணக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 89, சி போர்டில் 6. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு 0. சரிங்களா? இனி வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு 13 நாளாக இருக்குது, சி போர்டில் 9 நாள், நாளையோட சேர்த்துல 10 நாள். இதுவும் ரெண்டு போர்டுக்கு பக்கமாக பெண்டிங் ஆயிடுச்சு. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து 11. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே பெண்டிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் இருக்குது.
ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக. சரிங்களா? இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இங்கே 953, 537, 759, 975, 593, 759, 975, 395, 753, அதே மாதிரி 700 379. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் தான் உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கோங்களா, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு சில நம்பர்கள் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிஎல் போன வாரம் மாதிரி இந்த வாரமும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 95, 53, 53, 37, 75, 95, 57, 39, 37, 73, 97, 95, 93, 39. சரிங்களா? இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி என்னங்க ரொம்ப சிம்பிளுங்க, 927. இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர்? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங், 32, 12. சரிங்களா? ஏதாவது ஒரு போர்டு அடித்தா கூட நமக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் இது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதான் என்னுடைய கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 9க்கு 5 ஆடலாம் ஒரு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2க்கு 5. ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வருங்களா? கண்டிப்பாக வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ஏன்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட எத்தனை நாளாக இருக்குது? 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ 32 நாளாக இருக்கக்கூடிய ஏ போர்டில் வரலாம். அப்போ சி போர்டில் இருக்கக்கூடிய அந்த 12 நாளாக இருக்கக்கூடிய அஞ்சாம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகலாம். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அது போக 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 7க்கு 5ங்கிற நம்பரும் நமக்கு எப்பயுமே பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர். அப்போ அந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் அதிகப்படியாக பெனிஃபிட் இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்தபடியே மூணாம் நம்பர் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் எப்படிங்க அப்படின்னா 9க்கு 3ங்கிறது எக்ஸாக்டாக வரலாம். அதே மாதிரி 2க்கு 3 பார்க்கலாம். அடுத்து வந்து 7க்கு 3ங்கிறது நமக்கு வரும். நம்ம தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, 7க்கு 3ங்கிறது நமக்கு அடிக்கடி வரும். அது வரக்கூடிய நம்பர் தான். அது வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதிகமாக வரக்கூடிய நம்பரில் அதுவும் கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். அதனால் அது கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9க்கு 7, 2க்கு 7, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 7. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்து ஏழாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் வரும். அதே மாதிரி திரும்ப ஏழாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் வரக்கும் சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறோம். இப்போ நீ எப்படியே வரப்போகுது அப்படிங்கிறது கிடையாது. இதே இதில் நான் ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகி வரும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் 9க்கு 9, 2க்கு 9, 7க்கு 9, ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வந்து முடியும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த நம்பரை மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பர் கட்டாயமாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.